வணக்கம். TNPSC வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு இயற்கை தேசிய சின்னங்கள். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஆலமரம். இந்தியாவின் தேசிய மரம் என்று அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு 1950. இது கல்கத்தாவில் உள்ள அவுரா பூங்காவில் உலக புகழ் வாய்ந்த மரமாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் சென்னையில் தியோசபிக்கல் என்ற மையத்தில் மிகப்பெரிய ஒரு மரமாக ஆலமரம் திகழ்கிறது. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்தியாவின் தேசிய பறவை மயில். இந்தியாவின் தேசிய பறவை மயில். இது வந்து 1963ஆம் ஆண்டு தேசிய பறவை என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாமல் சங்க காலத்திலிருந்தே இது புகழ்பெற்று விளங்குகிறது. இந்த வகையில் மயில் தோகையை விரித்து ஆடும்போது அவை குளிரில் நடுங்குவதாக கூறி கடையேழு வள்ளல்களுள் ஒருவரான பேகன் மயிலுக்கு தன் போர்வையை அளித்தார். அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலையில் மயில் சரணாலயம் உள்ளது. அதை தவிர மயிலானது இந்தியாவில் பல்வேறு பகுதியில் காணப்படுவதால் இது தேசிய பறவை என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. மயில் நேர்த்தியானதாகவும் அழகானதும் இருப்பதால் தேசிய பறவை என்ற அந்தஸ்தும் இதற்கு வழங்கப்பட்டுள்ளது. 1963ஆம் ஆண்டு தேசிய பறவை என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து தேசிய ஆறு. தேசிய ஆறு கங்கை. இதனுடைய நீளம் சுமார் 2525 கிலோமீட்டர் ஆகும். இது இந்தியாவின் மிக நீளமான ஆறு என்ற அந்தஸ்தை பெறுது. அது மட்டுமல்லாமல் இந்தியாவின் மிகப்பெரிய சமவெளியான கங்கை சமவெளியை இது உருவாக்குகிறது. இவற்றில் மிகவும் பழமையான நகரங்கள் இவற்றின் ஆற்றங்கரையில் தோன்றி வளர்ச்சி அடைந்துள்ளது. ஆகையால் இவை தேசிய ஆறு என்ற அந்தஸ்து 2008ஆம் ஆண்டு பெற்றுள்ளது. அடுத்தபடியாக நம்ம பார்ப்பது கடல்வாய் உயிரினமான, அதாவது நீர்வாய் உயிரினமான ஆற்று ஓங்கல்கள். இவை ஆற்று ஓங்கல்களானது 2010ஆம் ஆண்டு நீர்வாய் உயிரினம் என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. இவை தான் வாழும் பகுதிகளில் தன் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடியது, மக்களோடு நெருங்கி பழகக்கூடியது. அடுத்தபடியாக ராஜநாகம். இதனுடைய நீளம் சுமார் 18 அடி ஆகும். குறிப்பாக கூடு கட்டி முட்டையிட்டு தன்னுடைய இனப்பெருக்கம் செய்யக்கூடிய பாம்புகளில் இதுவும் மிக மிக முக்கியமானது. அதிகமான விஷத்தன்மை கொண்டது. இவை ஊர்வன என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தபடியாக தேசிய மலர் தாமரையாகும்.
இது மிகவும் அழகானது. குறிப்பாக சேற்றில் முதைத்தா காணப்பட்டாலும் இவை உயரமாக சென்று நன்கு மலரக்கூடிய ஒரு மலர் அப்படின்னு சொல்லிட்டு இதை குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து 1950ஆம் ஆண்டு தேசிய மலர் என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. அடுத்தபடியாக புலி தேசிய விலங்கு 1973ஆம் ஆண்டு தேசிய விலங்கு என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. புலி மிகவும் கம்பீரமானதும் பூனை இனத்தின் மிகவும் பெரிய ஒரு இனமாக புலி காணப்படுவதால் 1973ஆம் ஆண்டு தேசிய விலங்கு என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கம்பீரமான ஒரு விலங்கு எதுனா யானை. 2010ஆம் ஆண்டு யானையானது 2010ஆம் ஆண்டு இந்தியாவின் கம்பீரமான ஒரு விலங்கு என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஆசியாவை தன்னுடைய இடமாக கொண்டு விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் யானையானது தான் வாழும் பகுதிகளில் உள்ள அனைத்து விலங்குகளையும் பாதுகாக்கக்கூடியதாக குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க இருப்பது லாக்டோபெசில்லாஸ் அப்படின்ற ஒரு பாக்டீரியா உயிரினம். இது வந்து 2012ஆம் ஆண்டு இந்தியாவின் சிறு உயிர் நுண்ணுயிரி அப்படின்ற அந்தஸ்தை பெற்றுள்ளது. பிறகு கடைசியாக பார்ப்பது இந்தியாவின் தேசிய பழம் மாம்பழம் 1950ஆம் ஆண்டு இது வந்து தேசிய பழம் என்ற பெயரை பெற்றுள்ளது. இது மட்டுமல்லாமல் இந்தியாவின் தேசிய சின்னங்கள் என்ற அந்தஸ்து அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக தேசிய சின்னம், தேசிய பாடல், தேசிய கொடி அதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக இவை அனைத்துமே இயற்கையின் தேசிய இயற்கை சின்னங்கள் அப்படின்ற அந்தஸ்தையும் பெறுது. அது மட்டும் இல்லாமல் அதனுடைய இயரை வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன். இது போன்ற தகவல்களை வந்து தொடர்ந்து நீங்கள் படிங்க. TNPSC வினாவிடையில் கண்டிப்பாக வந்து இதிலேருந்து ஒரு கொஷின் கேட்பாங்க. அதை வந்து தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.